எிகளும் பிரிந்து கடப்பதால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாய்ப்பு இருப்பதாக பொதுமக்கள் பேசுகின்றனர் காளியர் கோவிலில் மாவட்டம் காளியர் கோவிலில் மருது சகோதரர்களின் இருநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை விழா முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அஞ்சலி செலுத்தினார் அப்போது ஆறு புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள கவசத்தினை வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழகம் மட்டுமல்ல இந்திய நாடு வல்லரசாக உலகளவில் செயல்பட காரணமாக இருந்தவர் மருது பாண்டியர்கள் அவர்களின் தியாகம் விலைமதிப்பற்றது என்றார் தொடர்ந்து அனைத்து கட்சி எதிர்க்கட்சிகளும் பிரிந்து கிடப்பதால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வாய்ப்பு இருப்பதாக பொதுமக்கள் பேசுகின்றனர் யாருடைய அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருப்பது என்பது மக்களின் கையில்தான் உள்ளது அதிமுக தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சி தலைவர் உருவாக்கினார் கழகத்தின் தொண்டர்கள் மூலம் பொது செயலாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் சட்ட விதிமுறை ஆனால் அதனை தற்போது உருமாற்றி விட்டனர் திமுகவில் இருந்து எம்ஜிஆரை நீக்குவதற்கு அக்கட்சியில் இருந்த சில பொதுக்குழு உறுப்பினர்கள் காரணம் தனக்கு ஏற்பட்ட நிலை இனிவரும் அதிமுக பொதுச் செயலாளர்களுக்கு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளர் தேர்வு செய்யும் விதிமுறையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தார் புரட்சி தலைவர் கொண்டு வந்த சட்டத்தை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் எனக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய திருநாடு வல்லரசு நாடுகளுக்கு ஒன்றாக இந்திய அளவில் உலக அரங்கில் நிலை பெற்றிருப்பதற்கு மருது பாண்டிய மன்னருடைய அந்த விதைதான் என்பதனை நாம் எல்லாம் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு வாய்ப்பு இன்றைக்கு சூழ்நிலையில் எல்லா கட்சியும் பிரிவு கிடக்கு வேணும் வாய்ப்பு இருக்குது திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும் நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசுக்கிறாங்க நான் பேசுறேன் சாமி என் மேல பழியப்படாதீங்க நீங்க வந்து தாவைக்கோட கூட்டணி தான் உம்புடைய எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு நடவு அதுக்கு என்ன யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது ஒன்றுகையிலே ஏங்கையிலே கிடையாது சொல்லுங்க அப்புறம் இன்றைக்கி மருத சவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற வெள்ளிக்கசம் மதிப்பு என்று கேட்கிறீர்கள் அவர்கள் செய்த தியாகம் விலை மதிப்பற்றது என்பதனை மட்டும் நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் கழகத்தினுடைய சட்ட விதிப்பு தான் நடக்க வேண்டும் என்றுதான் அந்த சட்ட விதியை உருவாக்கினார்கள் பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது ஆனால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் தொண்டர்களுக்கான இயக்கம் என்று இருப்பதற்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்க வேண்டும் கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி அந்த சட்ட விதியை புரட்சித் தலைவர்களுடைய உயிரை கூட எழுதி வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு நிலைமை என்ன கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும் பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றியிருக்கிறார்கள் இந்த கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு மூல காரணமாக கழகத்தினுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது எதிர்காலத்தில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் வந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய எனக்கு ஏற்பட்ட நிலை அதாவது புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருகாலத்தில் எந்த பொதுச் இருக்கக்கூடாது பொதுச் அவர்களை தொண்டர்கள் தான் தேர்தல் முறையாக தேர்தல் முறையாக தேர்வு செய்யப்படும் என்ற இந்த விதியை உருவாக்கினார்கள் மற்ற விதிகளும் காலத்துக்கு தந்த மாதிரி திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்ய உரிமை உண்டு ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும் அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி இந்த ஒரு விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் விதியை உருவாக்கிறார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சொல்லப்பட்ட நியாயத்திற்காக நாங்கள் இன்றைக்கு சட்டப் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம்